வணக்கம் சபரீஷ், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கேன். ரொம்ப லேட்டு உனக்கு இல்லையா? பத்து பதினோரு மணி ஆயிடுச்சா?
ஆமா, லெவன்.
நைட்டு பதினோரு மணி. Thank you for your time. ஆமா, ஏன்னா வந்து இந்த டிஸ்கஷன் நல்லா இருக்குல்ல, அது வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால. ஏன்னா எங்களோட சஃபாலஜிஸ்டும் அனலைஸ் பண்ணி நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஒண்டி பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து டிஸ்கஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க, நோ ப்ராப்ளம்.
இன்னைக்கு என்ன ரெண்டு தொகுதிகள்?
இன்னைக்கு தேனி, madurai
உம் ரெண்டுமே வந்து ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தான். திருப்பியும்
ரெண்டு பேருமே star candidates, star star candidates. But ரெண்டு பேரும் ரெண்டு ஒரு மிகப்பெரிய கோட்டை. தேனி வந்து admk உடைய ஸ்ட்ராங்கஸ்ட், டி இங்க madurai வந்து dmk உடைய ஒன் ஆஃப் the strongest இது.
ம் ம்
ஸோ இன்னைக்கு அது உள்ள போயிட்டு ஒரு ஒரு பார்க்க பார்த்துருவோம்.
முதல்ல தேனி பார்த்துப்போமா அப்போ?
ஒரு குயிக் சம்மரி வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல தேனியில admk வின்னிங், ஓகேயா?
ம் ம்
அதுல வந்து
ஜெயிச்சாரு ரவீந்திரன்
அதான் ops பையன் அவங்க ஜெயிச்சாங்க.
ஜெயிச்சாரு. தமிழ்நாடு தேர்ட்டி நைன் பிளஸ் ஒன்ல தேனி ஒண்டி தான் வந்து ரவீந்திரன் ஜெயிச்சாரு, ops ஓட பையன். இந்த வாட்டி அவர் நிக்கல. ம் சொல்லு.
ஆமா, அதுக்கப்புறம் ரெண்டாவது பொசிஷன் வந்தது வந்து அந்த டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரெண்டாவது பொசிஷன் வந்தது வந்து இவிகேஎஸ் இளங்கோவன் அவங்க வந்திருக்காங்க. மூணாவது பாத்தீங்கன்னா அதுல வந்து தங்கத்தமிழ் செல்வன் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இதுல நிற்கக்கூடியவங்க. அப்ப டூ தௌசண்ட் நைன்டீன்ல மூணாவது பிளேஸ்.
ம்
டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல வந்து திருப்பியும் admk செகண்ட் பொசிஷன் தங்கத்தமிழ் செல்வன், ஓகேயா?
ம்
ஸோ அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் அதுக்கு கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா two thousand sorry two thousand நைன்ல வந்து செகண்ட் பிளேஸ், டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல வந்து admk அந்த தங்கச்செல்வன் நிக்கல, வேற யாரோ ஒருத்தவங்க நிற்கிறாங்க, சாரி.
ம்
அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த வருஷம் வந்து பாக்குறது வந்து தங்க தமிழ்ச்செல்வன், அதுக்கப்புறம் TTV Dinakaran தேனியில ரெண்டாவது தடவை previously was elected as M P, இது ரெண்டாவது தடவை.
ம் ம்
அதுக்கப்புறம் admk ல இருந்து நாராயணசாமின்னு அவங்க நிக்கிறாங்க. ஸோ மூணு பேரும் மூணு பேரு admk உடைய கோட்டை, மூணு பேருமே admk உடைய
முன்னாள் முன்னாள் ஏடி.
முன்னாள் admk மூணு பிரிஞ்சு மூணு கட்சியா நிக்கிறாங்க.
நான் வந்து நான் ஒன்னே ஒன்று தான் சொல்ல போறேன் இந்த வாட்டி.
எப்படி சதுரம்?
ஓகே, நாராயணசுவாமி, மிஸ்டர் நாராயணசுவாமி எடுத்து அப்படியே ஓரமா ஒதுக்கி வச்சிருங்க. ஏன்னா வந்து போன வாட்டி நான் ராமநாதபுரம் சொன்னதுனாலதான் இந்த இடத்துல வந்து TTV வர்சஸ் தங்க தமிழ்ச்செல்வன் தான் போட்டி. ஓகேயா? admk என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இல்ல நான் வந்து இந்த இந்த ஃபைட்ல இருந்து கழண்டுக்கிறேன். ஏன்னா ஏன் கழண்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து ஓட்டை பிரிப்பாங்க. ஓகேயா? இப்ப நீ வந்து அதனால வந்து சரி ஓகே அவங்க ரெண்டு பேரும் ஃபைட் போடட்டும். ஏன்னா இதுல வந்து யாரு ஸ்ட்ராங் யாரு ஸ்ட்ராங் இல்லைன்றதை வந்து நம்ம வந்து ரொம்ப குயிக்கா நம்ம பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோயேன். தேனி தொகுதியில இதுக்கு முன்னாடி எம்பியா வந்து நம்ம டிடிவி இருந்திருக்கிறார், ரொம்ப நல்லா செயல்பாடு பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு மேல வந்து அவர் களநில ஒர்க்கர், செம ஒர்க்கர், எப்படி வின் பண்ணணும் அப்படின்றது வந்து அவருக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி செந்தில் பாலாஜியோட ஹெல்ப்பை வச்சு ஆர்கே நகர் எலெக்ஷன்லயே ஏடிஎம்கே வந்து இருக்கும்போது அவங்க அப்படியே ஜெயிச்சு தூக்கி எல்லாத்தையும் dmk வந்து டெபாசிட் இழக்க வச்சு அவர் வந்து முன்னுக்கு வந்தவர். ஓகேயா? ரொம்ப கலைஞர்ல ஒர்க்கரு. இன்னைக்கு அவங்களோட ஒய்ஃப் அனுராதா அவங்களும் வந்து பிரச்சாரத்துல வந்து பயங்கரமா களை கட்டி ஓடுது. ஓகேயா? இது இவரோட பாசிட்டிவ். சரியா? ஸோ இது பாசிட்டிவ். கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இங்க வந்து கள்ளர் சமுதாயம் வந்து மிகப்பெரிய ஒரு சமுதாயம். ஸோ அதனால வந்து அவரு வந்து அந்த அந்த சைடு. இந்த சைடுல நீ பார்த்தனா தங்க தமிழ் செல்வன், தங்க தமிழ் செல்வன் வந்து அவரு வந்து ஏடிஎம்கேல இருந்தாரு, ஏடிஎம்கேல இருந்தாரு, அதுக்கப்புறம் அமமுகல இருந்தாரு.
மைந்தன் அவரும்
அது நல்லா தெரிஞ்சுக்கோ, அமமுக.
ஆமா, இதுதான் இன்னைக்கு கட்சி தலைவரோட க-
ஆமா, டிடிவியோட டிடிவியோட தோளுக்கு தோள் நின்னு இருந்தாரு. ஓகேயா? உனக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையா தெரியல. உன அந்த
தெரியும் தெரியும் கன்ஃபார்மா அவரு ச- எல்லாத்துக்குமே பயங்கரமா ஒன் ஆஃப் the star பேச்சாளர் அந்த கட்சியில அவர் தான்.
ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயலலிதா இருக்கும்போது அந்த பத்தொன்பது எம்எல்ஏஸ் தூக்கி உள்ள வச்சிருந்தாங்க தெரியுமா? பத்தொன்பது எம்எல்ஏஸ் வந்து டிடிவியை சப்போர்ட் பண்ணாங்க. மீதி எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த ஆஹ் கூவத்தூர் அந்த ரெசார்ட்ல வச்சிருந்த போதெல்லாம் வந்து அதாவது வந்து டிடிவிக்கு பக்க பலமா இருந்தவர் வந்து நம்மளோட ஆள் தான் தங்க தமிழ் செல்வன்.
பிளஸ் அவர் இன்னொன்னு சொல்லி ஆகணும், தங்க தமிழ்ச்செல்வன் வந்து ஆம், ஜெயலலிதாவுடைய ஆஹ், ஒரு ஒன் ஆஃப் டைம் வந்து விட்டு கொடுத்தாங்க.
ம்
அந்த எலெக்ஷன்ல விட்டு கொடுத்து அவர் விட்டு எலெக்ஷன்ல இருந்து அவர் ரிசைன் பண்ணி, அவர் இருந்த ப- பதவியை ரிசைன் பண்ணி ஜெயலலிதா அங்க ரீகண்டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் வின் பண்ணி வந்தக்கூடியவங்க. ஸோ அதுலயும் ஆஹ், அதையும் நம்ம மறந்துடக்கூடாது.
நல்ல நல்ல ஒரு மனிதர். அதாவது வந்து தங்க தமிழ் செல்வன் நீ பார்த்தேன்னு வச்சுக்க, நல்ல ஒரு மனிதர். ஸோ அதனால வந்து ஏடிஎம்கேக்கு திருப்பி போக முடியல, கூப்பிட்டாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அமமுக பக்கத்துல வந்ததுனால அவரால் என்ன பண்றதுன்னு தெரியாம ஏடிஎம்கே வந்து திருப்பி கூப்பிட்டாங்க, வந்துருங்க, அதனால ஒண்ணும் இல்லை, டிடிவியோட சேர்ந்தவங்க எல்லாருமே திருப்பி தாய் கட்சியான ஏடிஎம்கேக்கு வந்துருங்கன்னாரு. அவர் என்ன ஏன் வந்து அந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்தாருன்னு தெரியல. அவர் dmk போயிட்டு சேர்ந்தாரு.
ம்.
ஆமா, dmk சேர்ந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன் இருந்தது இல்லையா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல நின்னாரு. பட் இருந்தாலும் தோத்து விட்டார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. பட் இருந்தாலும் it's a very formidable candidate.
ஆமா.
அத அவரும் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ஓகேயா? ரெண்டு பேரும் கள்ளர்ன்றது வந்து தேவர் சமுதாயம், இந்த மூணா பிரிக்கிறாங்க இல்லையா, கள்ளர்.
இல்ல, டூ தௌசண்ட் நைன்டீன்ல தேர்ட் பிளேஸ் வந்திருக்காரு. ஸோ தனிப்பட்ட ஒரு ஒரு இதுவா இருந்தாலுமே, ஒரு dmk கூடிய இதுவா இருந்தாலுமே பரவாயில்ல, ஒரு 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 ஓட்டிங் இது பார்த்துருக்கீங்கல்ல. ஸோ லாஸ்ட் டென் இயர்ஸ்ல admk வின்னிங் வின்னிங் கோட்டையில ஒரு தேர்டு பொசிஷன் அந்த இருக்கு வரும்போது நீங்க அது ஒரு அவருடைய செல்வாக்கு கூட நீங்க அதை கணக்கு மதிப்பிட்டு ஆகவே ஆகணும்.
ம் நிச்சயமா. அதான் இப்ப என்ன அப்படின்னு நான் வந்து பார்த்தோன்னா, டிடிவி வந்து அவர் ஒண்டி தான் வந்து தனியா நிக்கிறார். அதான் அமமுகல அவர் ஒரே ஒரு கேண்டிடேட் தான். கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து ஆறு சீட் வரைக்கும் கேட்டதா வந்து சொன்னாங்க டிடிவி. ஃபைனலா வந்து அவருக்கு ஒரே ஒரு சீட்டு தான் கொடுத்தாங்க. அதை வந்து அவர் சர்க்காஸ்டிக்கா சொன்னாரா இல்லையான்னு தெரியல. எனக்கு நாலஞ்சு கொடுத்தாங்க, ஆனா நான் ஒன்னே ஒன்று தான் கே கேட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு சர்க்காஸ்டிக்கா சொன்னாரு. குக்கர் சின்னத்துல நிக்கிறார். ஸோ அதனால அவருக்கு ஒரு அட்வான்டேஜ்.
ஆமா, ஓன் சின்னத்துல. ஆமா, ஓன் சின்னத்துல.
ஆமா, அவர் வந்து bjp யோட அலையன்ஸ் பார்ட்டி தான், bjp யோட இந்த தாமரை சின்னத்துல நிக்கல. ஸோ அதனால மக்கள் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க, டிடிவி தினகரனும் சரியான போட்டி, தங்க தமிழ்ச்செல்வனும் சரியான போட்டி. அதே மாதிரி வந்து இங்க வந்து நிறைய பட்டியலினத்த மக்கள் இங்கேயும் இருக்கிறாங்க. தேனி மாவட்டத்துல வந்து நிறைய இருக்காங்க. முதல் வந்து கள்ளர், நெக்ஸ்ட் வந்து பட்டியலினத்த மக்கள்.
ம்.
அதுல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பட்டியலினத்த மக்கள் வந்து நிறைய சப்போர்ட் வந்து dmk க்கு தான். ஸோ அதே மாதிரி அதே மாதிரி நீ வந்து பார்த்த அப்படின்னா இந்த கள்ளர் சமுதாயத்துல இருக்கிற ஓட்டு அப்படியே எக்ஸாக்டா பிரியுது. ஓகே, சென்ட்ரல்ல பிரியுது.
ம்.
ஸோ இதுல வந்து பட்டியலினத்த சமுதாயம்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து ஆஹ் தங்க தமிழ் செல்வனை சப்போர்ட் பண்றதுனால ஃபைனலா வந்து மீதி இருக்கிற காசு தான் வந்து டிசைட் பண்ண போறாங்க யாருக்கு ஓட்டு போட போறாங்க. ஸோ இன்னைக்கு அதை வந்து நிறைய பேர் வந்து bjp
அதான் அங்க ஒரு முஸ்லிம்ஸுடைய டாமினேஷன் கொஞ்சம் உண்டு.
dmk ஓட்டு போடுவாங்களான்னு நமக்கு தெரியல. But when you compare it to the previous elections, நம்மளோட சஃபாலஜிஸ்ட் என்ன சொல்றாருன்னா, he is giving an edge to Thanga Tamilselvan.
Okay, so அதான் இங்க அவங்களுக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பிளஸ் நாம இன்னொன்னு ப- என்ன பா- பாக்குறோம்னாக்கா,
ம்
டிடிவி தினகரனுக்கு வந்து ஏற்கனவே ஒரு சிட்டிங் எம்பியா இருந்திருக்கிறாரு.
ம்
ஓகே, இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இ- ஒரு ஒரு அவருக்கும் ஜெயிச்சே ஆகணும் ஒரு ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறாரு.
ம் அதனால அவர் ஒய்ஃப் எல்லாம் வந்து அதனால தானே அவர் ஒய்ஃப் எல்லாம் வந்து இது பண்றாங்க.
ஓகே, இப்ப அங்க நீங்க நேத்துக்கு சொன்ன மாதிரி தான் ops
ஜென்ரலா வந்து அவரோட ஒய்ஃப் பேரு அனுராதா.
கேம்பெயின் பண்ணிருக்காங்க.
இந்த வாட்டி அவங்கள நான் பார்த்ததே இல்லை. யாருப்பா இது, யாரோ ஒருத்தங்க அதாவது வந்து தேனியில் பிரச்சாரம் செய்கிறார் அனுராதா அப்படின்னு போட்டாங்க. யார் இந்த அனுராதா அப்படின்னு நினைச்சு நான் உடனே என்ன தெரியுமா என்னோட ம மனசு வந்து என்ன போயிடுச்சு அப்படின்னா, ஓகே இது வந்து நாம் தமிழர் கேண்டிடேட்டோ அப்படின்னு நினைச்சிட்டேன். ஏன்னா நாம் தமிழர் கேண்டிடேட் யாருன்னு எனக்கு தெரியாது அங்க தேனியில நாம் தமிழர் கேண்டிடேட்டோ அப்படின்னு நினைச்சிட்டேன்.
<laughs>
அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க அது வந்து டிடிவியோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டிடிவிக்கு அவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடி, ரொம்ப க்ளோஸா தான் இருக்கு எலெக்ஷன். இந்த சைடா அந்த சைடா அந்த சைடா இந்த சைடான்னு இருக்கு. பட் எப்பவுமே கன்சிஸ்டண்டா ஒரு டூ பர்சன்டேஜ்ல இருந்து வந்து வரைக்கும் வந்து நம்ம தங்க தமிழ்ச்செல்வன் வந்து மேல வந்துட்டு தான் இருக்கிறாரு.
மெஜாரிட்டி அதிகம்னு சொல்றீங்க.
மெஜாரிட்டி வந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா அங்க வந்து பட்டியலினத்து சமுதாயம் வந்து ஜாஸ்தியா இருக்காங்க. அந்த பட்டியலினத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்க வந்து இன்னும் வந்து பாஜக பக்கம் சாயல. அவங்க வந்து they are more toward
இது எப்படின்னா, இங்க வந்து மூ- இந்த ஒரே ஒரு கட்சியுடைய வ- பயங்கரமான டாமினேஷன் இருந்ததுனால இப்ப அந்த ஒரே கட்சி வந்து மூணு இடத்துக்கு மாறுறதுனால, மூணு ஓட்டா பிரியறதுனால அவுட் சைடர்ஸுக்கு இதுக்கு போ மேல இருக்க அவுட் சைடர்ஸ் போடக்கூடிய ஓட்டு தான் அதை வந்து வின்னிங்கை டிசைட் பண்ணும்.
ம்
இதுல ஒரு கிறிஸ்டின்ஸோ இல்ல மெஜாரிட்டி உடைய டாமினேஷன்ஸ் இருந்திருக்கக்கூடியவங்க அதனுடைய dmk உடைய சாய்ஸா போனாங்கனாக்கா வந்து அந்த ஸ்விங் வந்து ஆட்டோமேட்டிக்கா அங்க போறதுக்கு ஒரு
ஆட்டோமேட்டிக்கா ஆமா. எங் நம்மளோட செஃபாலஜிஸ்ட் அதாவது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா they are giving an edge to Thanga Tamilselvan. அதே மாதிரி ஆஹ் நம்மளோட பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மிஸ்டர் அவர் பேர் என்ன, மூர்த்தி, மிஸ்டர் மூர்த்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து தங்க தமிழ்ச்செல்வனை ஜெயிச்சு ஜெயிக்க வைக்கிறேன். ஜெய் அப்படி நான் ஒருவேளை தங்க தமிழ்ச்செல்வன் தோத்துட்டாரு அப்படின்னா நான் என்னோட மாவட்ட செயலாளர் பதவியும் என்னோட அமைச்சர் பதவியும் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம்
So it is going to be a tough competition. T T V போராட தான் செய்ய போறாரு. மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்க போகுது.
அவர் நல்ல ஒரு பேச்சாளர்.
வந்து
ஆனா அது எப்போனா ஸ்விங் பண்ணி எடுத்துருவார். அதுதான் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அவருடைய இது. நான் பாக்குறதுல ஒரு நல்ல ஒரு பேச்சாளர்.
வேணும்பா. அது அதாவது வந்து மூர்த்தி கிட்ட இருக்கிற காசு வந்து பத்திரப்பதிவுத்துறை, ஓகேயா? அவர் வந்து கிவன் his name பத்திரப்பதிவுத்துறை ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபுல்லா அவர் கண்ட்ரோல் தான். என்ன காசு தெரியுமா? அவர் கல்யாணத்தை வந்து பார்க்கும்போது அவர் கல்யாணம் பொண்ணு கல்யாணம் பண்ணாரு, அந்த கல்யாணமே வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் ஆனா ஃபிஃப்டி க்ரோஸ் ஆயிருக்கும் அப்படின்றாங்க.
ஆனா ரெண்டு மக்கள் நிறைய நான் பார்த்ததுல நிறைய வீடியோஸ்ல பார்க்கறதுல வந்து என்ன பா- சொல்றாங்கனாக்கா, மக்கள் ஜென்ரலா பேசுறது ஒரு ரெண்டு பேருமே மாற்று கட்சியா ஒரு பார்க்கணும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதையும் ஒரு நிறைய பாயிண்ட் நிறைய மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்கன்றத பத்தி நம்ம நோட் பண்ணிடணும்.
அது நாம் தமிழர் தான் வந்து கன்சிஸ்டண்டா அங்க வந்து எயிட் பர்சன்ட் வராங்க.
ம்
அது வந்து அந்த அந்த மாதிரி மாற்று அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து அது வந்து நாம் தமிழருக்கு ஒரு எயிட் பர்சன்ட் வரைக்கும் வராங்க.
ஸ்லோவா கைடாகி வராங்க.
நாம் தமிழர்லாம் ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் பர்சன்ட் வரைக்கும் இருந்தவங்க இன்னைக்கு வந்து election is whether Modi or rahul Gandhi இல்லையா, காங்கிரஸா பிஜேபியான்னு.
ம்
பட் நாம் தமிழர் யாரை ரெப்ரசென்ட் பண்ண, யாருமே ரெப்ரசென்ட் பண்ணல இன்ஃபேக்ட். பட் அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா அந்த அந்த ஓகே, சில மக்கள் வந்து ஓகே எனக்கு ரெண்டு பேரும் வேணா மாற்றா யாராவது கொடுங்க அப்படின்றதுனால கோபத்துல வந்து அவங்க வந்து
இது
நாம் தமிழருக்கு பண்றாங்க.
ஸோ நம்ம அப்படியே அடுத்ததா வந்து அப்படியே madurai க்கு போயிடுவோம்.
ம்
madurai யில வந்து ஒரு லைக் சின்ன ஒரு இது சொல்லிடுறேன்.
ம்
Nineteen ninety nine ninety two thousand four ரெண்டு இடத்துலையுமே கம்யூனிஸ்ட் சிபிஐஎம் அவங்க தான் வின்னிங்க.
Marxist communist.
ஆமா, அதுக்கப்புறம் two thousand nine M K Alagiri D M K Lok Sabha member. அதுக்கப்புறம் அந்த டைம்ல அந்த பீரியட்ல மினிஸ்டர் இருந்தாங்க. ஸோ dmk உடைய ஸ்ட்ராங்கஸ்ட் இது.
ம்.
Two thousand fourteen A D M K second place D M K, அது ஒரு ஸ்விங் இதாச்சு. டூ தௌசண்ட் நைன்டீன்ல சு வெங்கடேசன் எகெயின் திருப்பியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அவங்க தான் இது. ரெண்டாவது வந்து admk.
ம்.
ஸோ இது வந்து dmk உடைய கோட்டைன்னு சொல்றதுனாக்கா ரெண்டு இப்போதைக்கு சிட்டிங் இப்போ கரண்ட் அசம்பிளி எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கா பிடிஆர் பழனிவேல் ஒரு ரெண்டு மூணு தடவை அவங்க இருந்திருக்கிறாங்க. So two thousand six, two thousand sixteen, two thousand ஆமா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வந்து dmk உடைய ஸ்ட்ராங்கஸ்ட் அசம்பிளி எலெக்ஷன்ல, இந்த எலெக்ஷன்ல அசம்பிளி இதுல பயங்கர இது. இதுக்கு முன்னாடி அப்படி பாத்தீங்கன்னாக்கா nineteen ninety six two thousand ஒன்ல வந்து அசம்பிளி இதுல வந்து டிஎம்சி வின் பண்ணிருக்கிறாங்க. ஸோ இந்த தடவை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் யார் நிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா திருப்பியும் சிபிஐ எம் அதுல வந்து சு வெங்கடேசன் நிக்கிறாங்க. ஏடிஎம்கேல இருந்து பி சரவணன் ஒருத்தவங்க நிக்கிறாங்க.
பி சரவணன் வந்து அவர் வந்து என்ன சொல்றது, அவரு அவர் திமுகல இருந்தார், அதிமுகல இருந்தாரு, அவர் வந்து bjp ல கொஞ்ச நாள் இருந்தாரு தெரியுமா?
அதுக்கப்புறம்
எல்லா இடத்துலயும் இருந்துட்டு இப்ப வந்து ஆனா வந்து சமூக ஆவலர். சரி சொல்லு அடுத்தது நெக்ஸ்ட் வந்து
அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து சாரி லாஸ்ட் கிடையாது, நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் bjp தேர்ட் வந்து ராமன் ஸ்ரீனிவாசன்.
ராமா ஸ்ரீனிவாசன், அதாவது வந்து பேராசிரியர், பெரிய, நீ அவர் போட்டோ பார்த்தா உனக்கு தெரியும், ரொம்ப பெரிய ஆளு bjp.
தெரியும் தெரியும் நிறைய நிறைய இந்த லைவ் டிவி சேனலுக்கு வந்து பேசுவார்.
ஆமா. சோ அதனால வந்து அவரு நிக்கிறதுனால இது வந்து ஸ்டார் கேண்டிடேட் விஷயமா போயிடுச்சு. ஓகேயா? ஸோ அதனால வந்து ரொம்ப இங்கேயும் ஒரு க்ளோஸ் காம்படிஷன் தான் சபரிஷ். பட் என்ன அப்படின்னும் போது
இதுக்கு எனக்கு க்ளோஸ் காம்படிஷனா வருமானு எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து ஒரு ஸ்ட்ராங்
க்ளோஸ் காம்படிஷன் செகண்ட் பொசிஷனுக்கு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்து நீ வந்து மாற்று கருத்தே மாற்று கருத்தே வேணாம்.
ஓ ஃபர்ஸ்ட் அதான்.
ஏன்னா வந்து சு வெங்கடேசன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறார் தொகுதிக்கு. ஸோ நம்ம சஃபாலஜிஸ்ட் போயிட்டு கேட்கும்போது அதாவது வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முன்னின்று மக்களுக்காக வேலை செய்யற ஒரு பார்ட்டியா தான் வந்து இருக்குது. அவங்க வந்து என்ன அன்பார்ச்சுனேட்லி they are அந்த ஷேடோ ஆஃப் dmk வே தவிர, ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்ட்டியில ஃபண்டு கிடையாது. கம்யூனிஸ்ட் அப்படின்ற அந்த சித்தாந்தமே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போயிட்டு இருக்குது. அங்கங்க அங்கங்க திமுக இல்லைன்னு வச்சுக்கோ, டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க கம்யூனிஸ்ட் அன்பார்ச்சுனேட்லி.
ம்
ஸோ அதனால சிபிஐஎம்ன்றது வந்து ஓகே, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்க ஓ அப்படின்னு பார்த்தோன்னா ஒன் பர்சன்டேஜ் ஓட்டு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கும். ஆனா dmk ன்ற அந்த ஒரு குதிரை மேல சவாரி பண்றதுனால அவங்களுக்கு வந்து ஒரு சில வின்னபிள் தொகுதிகள் வருது. அந்த இடத்துல நீ பார்த்தோன்னா சு வெங்கடேசன் வந்து மக்களுக்காக, மக்களோட களமா நின்று மக்களுக்காக வேலை பண்ற ஒரு கேண்டிடேட். பெரிய ஒரு செல்வம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது, ஓரளவுக்கு நல்ல டீசென்டான ஒரு ஆளு, எல்லாருமே அணுகக்கூடிய ஒரு ஆளு, ஒரு பிரச்சனை மக்கள் பிரச்சனைனா முன்னின்று பண்ணக்கூடிய ஒரு ஆளு அப்படின்றதுனால வந்து அவர் வின் பண்ணது மிகப்பெரிய கடினம். ஓகே,
ஆ அதான் சொல்றேன். அவரோட கோட்டை அது அது எனக்கு தெரிஞ்ச அந்த காம்படிஷன் செகண்ட் யாரு வருவான்னு சொல்லுங்க.
செகண்ட் தான் வந்து சரவணனுக்கும் மிஸ்டர் ராம ஸ்ரீனிவாசனுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா போயிட்டு இருக்கு. பட் என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து எப்படி வந்து தேவர்மார்களும் எப்படி வந்து பட்டியல் இனத்தாரும் இருக்கிறாங்களோ அதே மாதிரி அதர் கம்யூனிட்டியும் ஜாஸ்தி. நம்ம பிள்ளைமார் பிள்ளைமார் வந்து ஜாஸ்தியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சௌராஷ்டிராஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, முதலியார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து யாரு அப்படின்னா வந்து அவங்கெல்லாம் வந்து bjp க்கு போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு சபரீஷ். ஓகேயா?
ம்.
ஸோ அதாவது வந்து இலைட் ஹிந்துத்துவா அப்படின்னு சொல்லுவாங்களே, இலைட்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிராமின்ஸ், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இலைட் ஹிந்துஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதலியார், பிள்ளைமாரு, சௌராஷ்டிரா, இவங்கெல்லாம் வந்து நீ வந்து பார்த்தனதுக்கு முத்தரையர், இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அதாவது வந்து அவங்க என்ன அப்படின்னா வந்து they are very well to do family. அவங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுவாங்க ஜென்ரலா dmk வா admk வா அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது அவங்களாம் இப்போ slowly they are leaning towards B J P. So அப்படின்றதுனால
ம். சான்சஸ் வந்து நீங்க second.
C B I M வந்து ஓகே நான் ஓட்டு போட மாட்டேன், நான் dmk க்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க நிச்சயமா bjp க்கு தான் போடுவாங்க.
So fight is between second position தான் ஃபைட், ஃபர்ஸ்ட் பொசிஷன் ஃபைட் இல்ல.
ஃபைட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு ரெண்டு இடத்துலயுமே வந்து அதாவது ஃபர்ஸ்ட் இடத்துல அங்கதான் நமக்கு வந்து தேனியில வந்து ஃபைட் இருக்கு.
ஓகே. அப்போ
பட் தங்கத்தமிழ் செல்வன் தான் நம்பர் ஒன்ல நிக்கிறாரு.
இப்போதைக்கு ஒரு ஸ்லைட் எட்ஜ்ல இருக்கான்னு நீங்க சொல்றீங்க.
கரெக்ட், நம்பர் ஒன்னு. இது இது வந்து லாஸ்டா வந்து நம்ம வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம இதே மாதிரி வந்து நம்ம பேசுவோம். ஓகே, இதே மாதிரி நம்ம வந்து திருப்பியும் எடுத்து பேசுவோம் என்ன மாறி இருக்கு.
ம்.
ஏன்னா சஃபாலஜிஸ்ட் வந்து இதெல்லாம் வந்து just before election, after எலெக்ஷன்ஸை நம்ம வந்து இதே மாதிரி தொகுதி எடுத்து பேசும்போது மாறி இருக்கா மாறலையா அப்படின்றது வந்து நம்ம வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து மாற்று கருத்தே கிடையாது. சு வெங்கடேசன் தட்டி தூக்க போறாரு.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து bjp வரப்போது மூணாவது இடத்துல தான் வந்து மிஸ்டர் சரவணன். சரவணனுக்கு நல்ல அதாவது வந்து அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அடிச்சிருக்கிறாரு, மக்களுக்காக நிறைய தொண்டை,
ஆமா, அவர் ஏற்கனவே ரெண்டு தடவை அங்க லாஸ்ட் டைம் வந்து இது பண்ணாங்க. த- ச- அவர் ஆச்சு அதே மாதிரி ஒரு நிறைய அவர் நீங்க சொன்ன மாதிரி தான் நிறைய கட்சி கட்சி தாவி ஃபுல்லா ஜம்ப். ஏன்னா அவர் வந்து அவர் எனக்கு தேவை மக்களுடைய சேவை, அதுக்கால
அதுக்கான ஒரு உரிமை வேணும் அப்படின்ற மாதிரி அவரு கேட்டா, நீங்க எதுக்கு கட்சி, நான் மக்களுக்காக சேவை பண்றேங்க, மக்கள் வந்து அதை அதை வந்து ஒரு ஒரு பவர் இருந்தாதான் அதை பண்ண முடியும் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. நீ என்ன சொல்வ அதுக்கு?
இல்லையா? ஏன்னா dmk வந்து
ஏன்னா கட்சி தாவக்கூடிய எல்லாரும் இதானே சொல்லுவாங்க ஆனா ஜென்ரலா.
ஆனா வந்து அவர் வந்து ஓரளவுக்கு நல்ல வசதியான ஒரு ஆள் கூட, வசதியான ஒரு ஆள் கூட.
ம்.
பட் இருந்தாலும் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல அவருக்கு சீட்டு கொடுக்கல. ஸோ அதனால bjp,
ஆமா, அது அது அதனாலதான் அவர் bjp க்கு போனாரு. கரெக்டா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி எலெக்ஷன் bjp போனாரு.
அதனாலதான் அவர் bjp க்கு போனாரு.
அதுல bjp ல செகண்ட் வந்தாரு.
bjp வந்து செட் ஆகல. அதுக்கப்புறம் திருப்பியும் இப்போ நம்ம எடப்பாடியை பார்த்து வாங்கிட்டாரு சீட்டு, அவ்வளவுதான். இந்த வாட்டி admk வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை நோக்கி தான் போறாங்களே தவிர டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை ஃபைட் பண்றாங்க.
ம்.
They are giving heart and soul. But இருந்தாலும் அந்த எண்ட் ஆஃப் the டே பணம் செலவு பண்ணலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ்லாம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, யார் சரவணன்லாம் பணம் செலவு பண்ணது யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட அவ்வளவு பணமும் இருக்கு.
ம்.
அவங்களுக்கு என்ன பணம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன வேணும்? பவர். உங்ககிட்ட இன்னைக்கு வந்து ஒரு லட்சம் கோடி இருக்கு, நீ என்ன பண்ணுவ அந்த பணத்தை வச்சு? வேணா அப்படியே பார்த்துட்டு ரேஞ்ச் ரோவர் கார்ல போகலாம், இங்கே வரலாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடலாம். உன்னை சுத்தி யாருமே இல்லைன்னு வச்சுக்கோ, உனக்கு அந்த பவர் தேவைப்படுது இல்லை.
ம்.
அந்த பவரை நோக்கி அவங்க போறாங்க. சில பேருக்கு அது ஒரு இஷ்டமா இருக்கலாம் இல்லையா? தவ தவறு கிடையாது. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி அப்படின்னும் போது சரவணன்ற அந்த ஒரு ஒரு ஆள் வந்து அதை நோக்கி போறாரு, பவரை நோக்கி. அந்த பவரை வச்சு மக்களுக்கும் நல்லது பண்றாரு. அதையும் நம்ம சும்மா சொல்லக்கூடாது. மக்களுக்கும் ஏன்னா நிறைய கேம்ப்ஸ் நடத்துறாரு, மக்களுக்கு வந்து நலத்தொண்டுகள் நிறைய பண்றாரு. ஆனா அதுக்கான அங்கீகாரம் அந்த பவர்ல தான் இருக்குன்னு அவர் நினைக்கிறார்.
ஸோ ஃபைனலி பார்ப்போம் யாரு எப்படி நம்ம ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்க்கலாம். But anyways, Madurai is for D M K. Theni ஒரு அப்படியே
தேனியும் வந்து டவுட் தான். பட் இப்போதைக்கு வந்து dmk அலையன்ஸ் தான், ரெண்டுமே dmk அலையன்ஸ் தான், அவ்வளவுதான். சிபிஐஎம் dmk தான், அங்கேயும் dmk தான். ஸோ ரெண்டுமே dmk தான் இப்போதைக்கு. நம்மளோட சப்பாலஜிஸ் இது, நம்ம வந்து கருத்து கணிப்பெல்லாம் நம்ம சொல்றது இல்லை. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம வந்து கரெக்டா இல்லையா அப்படின்றத எக்ஸ்ட்ராபோலேட் பண்ணி நம்ம பார்க்குறோம், அவ்வளவுதான். நம்மளோட அறிவை வச்சு அவங்க கொடுத்துக்கிற அந்த டேட்டாவையும் வச்சு நம்ம பல விஷயங்களை நம்மளும் யோசிச்சு நம்ம பண்றது தான், அவ்வளவுதான்.
ஓகே. ஸோ இன்னொரு நாளைக்கு இன்னொரு ரெண்டு இதுல வச்சு பார்ப்போம் Ganesh.
Okay, right Sabari, I know it is very late, போய் தூங்கு.
Thanks.
ஓகேயா? சரி, Bye.
No problem. Thanks, bye.